வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தாய் முத்தாரம்மன் அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓம் காளி ஜெய் காளி. நம்ம எப்போவுமே சொல்கிறதா நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்களும் கூட சொல்லலாம். நம்ம நேற்று குலசேகரப்பட்டினம் போகும்போது தரிசனம் முடிச்சுட்டு கடற்கரைக்கு போயிருந்தோம். அப்போ தான் அந்த பழைய வேடம் பொருட்கள் போடும் இடம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதை சுற்றி ரொம்ப அசுத்தமாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அண்ட் இந்த சமயத்தில் யாரும் அக்னி சட்டிலாம் ஏற்றி வச்சிருக்காங்க. இந்த சமயத்தில் எதுக்கு ஏற்றுறாங்கன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து நம்ம இப்போதைக்கு இன்னும் 12 நாள் தான் கொடியேற்றத்து இருக்குது. அதனால் எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அண்ட் இதை வந்து யாருக்காச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த இதை க்ளீன் பண்ணுற ஆள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிய வரைக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இது பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் இதில் சொல்கிறேன். நேற்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்கு போகும்போது அங்கே வந்து ஒரு டீம் வந்திருந்தாங்க, பசங்க குழுக்கள் வந்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2 பேர் மாலை போட்டிருந்தாங்க, மற்ற எல்லோரும் மாலை போடல, சும்மா கூட வந்திருந்தாங்க. எப்போவுமே நம்ம போகிற மாதிரி தான். அண்ட் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தம்பி முத்தாரம்மனோட குழந்தைங்க தான் வரும். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இடது பக்கம் ஒரு குழந்தைகள் நிற்பாங்க. அந்த தம்பி பார்த்தீங்கன்னா இடுப்பில் சிவப்பு துண்டு மட்டும் கட்டியிருப்பாங்க. அவ்வளோ மண்டோட மாலை கழுத்தில் போட்டிருக்காங்க. நம்ம நிறைய தடவை சொல்லிட்டோம், நம்ம மண்டோட மாலை வந்து போடாதீங்க, வேஷம் அந்த நம்ம மாலை போடும்போது வந்து நீங்கள் தாலி கட்டாதீங்க, விரதம் மட்டுக்கிறீங்க. உங்களோட பொட்டு தாலியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் போடுற மாங்கல்யமாக இருக்கட்டும், உங்கள் மண்டோட மாலை வந்து நம்ம சுத்தமாக அவாய்ட் பண்ணணும். அண்ட் இந்த தாலியை வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஏன் போடக்கூடாது, மாலை போடும்போது போடக்கூடாதுன்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பூஜை ரூமில் அதை வந்து நம்ம வேஷம் பொருட்கள்லாம் வச்சு எடுத்து க்ளீன் பண்ணும்போது நம்ம பூஜை ரூமில் அம்மா ஃபோட்டோ கீழே அவங்க பொட்டு தாலியோ எதையோ வச்சுட்டு நீங்கள் வந்து டெய்லி பூஜை பண்ணணும். ஏன்னா டெய்லி ஒரு நாளைக்கு 2 நேரம் குளிப்போம். அண்ட் 2 நேரம் குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா டெய்லி குளிச்சு முடிச்சு சாமி கும்பிடணும். அப்போது நம்ம சாமி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீபாரணை கற்பூரம் எல்லாமே ஏற்றி காட்டுவோம், பத்தியெல்லாம் பொருத்தி வச்சு அம்மா வந்து டெய்லி பூஜை பண்ணுவோம். அப்படி பூஜை பண்ணும்போது நம்ம இப்போ நம்மளோட தாலிக்கு அதோட நம்மளோட மாங்கல்யத்துக்கும் நம்ம பூஜை பண்ணோன்னா அந்த பூஜையில் இருக்கிறது வந்து நம்ம விரதமும் அந்த பூஜையும் சேர்ந்து அம்பாவை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துனே சொல்லலாம். இது வந்து பண்ணவங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் இப்போ பண்ணுறதெல்லாம் மறந்து போய் போட்டுறேன் அப்படின்றாங்க. அது வந்து அவங்க தப்பு இல்லை, ஒரு தெரியாமல் பண்ணுற ஒரு தப்பு தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. யாரும் தெரிஞ்சு வேணுக்குன்னு பண்ணுறதில்ல. இப்போ எனக்கே தெரியும், நம்ம பக்தர்கள் நிறைய பேர் மாலை போட போகிறாங்கன்னா கையோட கொண்டு போவாங்க. ஆனால் அந்த மாலை போடுறாங்க அந்த பூசாரிகளும் சரி, ஏதாச்சும் ஒரு இதில் ஒரு அவசரத்தில் டக்குன்னு போட்டு விட்ருவாங்க. நம்மளும் அதை கவனிச்சிருக்க மாட்டோம். அதனால் தெரிஞ்சுக்கோங்க, மாலை போடும்போது பொட்டு தாலியோ மாங்கல்யமோ போட வேண்டாம். அது வந்து நம்ம காளி பூஜை அன்றைக்கி நம்ம அரங்கேற்றத்துக்கு முன்னக்கூடி போட்டால் போதும். ஏன்னா நம்ம கழுத்தில் இருந்து நம்ம கழுத்தில் போட்டு விரதம் இருந்து கொண்டு போகிறதோட பூஜையில் வச்சு நம்ம கழுத்தில் போடும்போது மாங்கல்யத்தை போடும்போது அது வந்து வேறு மாதிரி ஒரு வைபாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லோரும் தப்பு பண்ணுறீங்கன்னு சொல்லலை, தெரியாமல் பண்ணுற தப்பு உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம சேனல் யாரும் புதுசாக பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை தட்டிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பட்டனை நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழா வருது, எல்லாரும் மாலை போடுறீங்க, கடற்கரைக்கு வருவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. ஆனால் இன்னும் வரைக்கும் அந்த பழமை மாறாமல் இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற அந்த கடைகள்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாலைலாம் விற்பாங்கல்ல, அவங்க தான். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் இருக்காங்க. நம்ம கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் வந்து டெக்னாலஜி அண்டு சொசைட்டி இதெல்லாம் பார்த்து நம்ம கொஞ்சம் மாடர்ன் ஆகிட்டோம். ஆனால் இன்னும் அப்படியே தான் இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனாலோ என்னவோ தெரில, எனக்கு அந்த குலசேகரப்பட்டினம் போகும்போது ஒரு பழமை வந்து எனக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்கும். உங்களுக்கு அப்படி இருந்துச்சு இல்லை நான் சொல்கிறது உண்மை அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு டேரெக்டாக உங்க கூட பேசுறதுக்கு ஒரு சின்ன சான்ஸாக இருக்கும். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் வந்து தசரா திருவிழா இன்னும் 12 நாள் கொடியேற்ற ஆரம்பிக்க போகுது. 9 நாள் கொலுகள் வச்சு வீட்டில் பூஜை பண்ணுறவங்க வேறு லெவலில் பண்ண போகிறீங்க. அண்ட் எல்லாத்துக்குமே முன்னேற்றமாக இருக்கிறதுக்காண்டி கொடியேறின உடனே எல்லாருமே கொலு பொம்மையில எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் வேஷம் என்ன கலரில் போட போகிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா நம்ம முத்தாரம்மன் கோயில் அந்த வளாகத்திலே கோவிலுக்கு பின்புறம் அந்த கடற்கரைக்கு தீச்சட்டி எடுத்துகிட்டு போகிற பாதையிலலாம் பார்த்தீங்கன்னா 2-3 கடைகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் காளியாக இருக்கட்டும், பச்சை கலர் காளியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எப்படி உருவம் பிடிச்சி வச்சுருக்காங்கன்னா மண்டோடு மாலை மண்டோடு ஒன்று வச்சு அதுக்கு தோப்பா வச்சு கை வச்சு ஏதோ ஒரு பேய்க்கு வச்ச பச்சை மாதிரி வச்சுருக்காங்க. அப்போலாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து ஒரு அம்மா வந்து நம்ம எவ்வளோ அழகாக காட்டணுமோ அந்த மாதிரி வச்சு நம்ம பண்ணிக்கலாம். எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நாங்கள் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் அந்த மாதிரி இருந்ததுனால எங்களுக்கு வீடியோ எடுக்க மனசு இல்லை. ஏன்னா ஒரு அம்மாவை வந்து சுத்தமாக அப்படியே எப்படின்னா ஒரு அரக்கி மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. அது வந்து தேவையில்லை. மண்டோட மாலை வந்து எந்த காலியும் போடல, யாரும் போடவும் மாட்டாங்க. நம்ம தெரியாமல் போட்டுட்ருக்குறோம். தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க, மண்டோட மாலை யாரும் போட வேண்டாம். இனிமேல் இப்போ இது வரைக்கும் போட்டுட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா விரத முறை அப்படிங்கிறத அடுத்த வீடியோ.